சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் உண்மை விளக்கம் என்ற நூலில் இருந்து 27வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். குன்றா அருளாலே கூறினீர் என் வடிவு பொன்றாத நும்முருவம் போதியீர். நின்று அருக்கன் கண்ணுக்கு காட்டுமா போலே உனதறிவின் நண்ணி அறிவித்திடுவோம் நாம். இந்த பாடல், அதாவது 27வது பாடல், நமக்கு மாணாக்கர் நான் யார் என்று எனக்கு விளங்கிடுச்சு சாமி, ஆனா அதே நேரத்துல நீங்க யாருன்னு எனக்கு சொல்லி அருள் செய்யணும் அப்படின்னு குருநாதரின் திருவடிகளுக்கு விண்ணப்பமாக வைக்கின்றார். அதற்கு குருநாதர் அத்துவித கலப்பு என்பதை, அதாவது ஒன்றாய் உடனாய் வேறாய் என்று சொல்லப்படுகின்ற இந்த அத்துவித கலப்பை நமக்கு அற்புதமாக எடுத்துச் சொல்லி அருள் செய்ய போகின்றார் இந்த பாடல்ல. அதான் பாருங்க, குன்றா அருளாலே கூறினீர். இது மாணாக்கர் குருநாதரை பார்த்து சொல்லுவது. சாமி, நான் கேட்ட கேள்விக்கு வினாவுக்கு எனக்கு அழகாக பதில் சொன்னீங்க. அருளாலே கூறினீர். பெருமானுடைய அருள் காரணமா, கருணையின் காரணமா எனக்கு அழகாக எடுத்து சொன்னீர்கள். என் வடிவு, என்னுடைய வடிவம் என்ன, அதாவது ஆன்ம ரூபம் என்ன, ஆன்ம தரிசனம் என்ன என்பதை நாம் பார்த்துட்டோம். இப்ப அடுத்தது பாருங்க, நும்முருவம் போதியீர். நீங்க யாருன்னு எனக்கு சொல்லணும் சாமி அப்படின்னுட்டு. இப்ப நமக்கு இங்க ஒரு கேள்வி வரலாம். குருநாதர் மானிட சட்டை தாங்கி வந்திருக்கிறாரு அப்படின்னா நம்மை போன்ற மும்மலங்களுக்கு உட்பட்டவர் தானே. அப்போ ஒரு குருநாதர்கிட்ட போயிட்டு என்ன தெரிஞ்சிருச்சு, அப்ப நீங்க யாருன்னு சொல்லுங்கன்னா அதே தான்ப்பா எனக்கும் அப்படின்னு குருநாதர் சொல்லணும் இல்லையா? ஆனா நம்மளுடைய சைவ சித்தாந்தத்தையும் பொறுத்த வரைக்கும் குருநாதர் என்று சொல்லப்படுபவர் பெருமானின் வடிவம். பெருமான் மானிடச் சட்டை தாங்கி வந்து நம் உயிர்களை உய்விக்கும் பொருட்டு வருகின்றார். எதை போல அப்படின்னா, இப்போ ஒரு யானையை பிடிக்கணும்னு வைங்களேன், பழக்கப்படுத்தின யானையை வச்சுதான் யானையை அடக்குவாங்க. நம்ம இப்போ கேரளாலெல்லாம் இதை ரொம்ப சர்வசாதாரணமா பார்க்கலாம். யானையை பிடிச்சிருவாங்க, அப்புறம் அது அப்படியே போராடும். ஏன்னா அதுக்கு அந்த மாதிரி ஒரு குழியில விழுந்த உடனே அதால தாங்க முடியாது, அது ரொம்ப அப்படியே துடிக்கும். அப்போ பழக்கப்பட்ட ஒரு யானையை அனுப்பி தான் இந்த பழக்கப்படாத யானையை கட்டுக்கு கொண்டு வருவாங்க. ஏன்னா அதுங்க ரெண்டும் பேசும்போது தான் அந்த அந்த பாஷையில தான் வந்து அந்த யானை வந்து அடங்கும். அதே போல நாம வந்து மலத்தில் இருக்கின்றோம். நமக்கு வந்து பெருமான் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து சாமி நம்ம முன்னாடி மான் மழுவோட பாம்பு எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம முன்னாடி வந்து நின்னாருன்னா நாம முதல்ல அவர்கிட்ட கேட்குற கேள்வி என்னவா இருக்கும்? நாடக ஷூட்டிங்லேருந்து நேராக வந்துட்டீங்களா சாமி அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்வி கேட்போம். அது சாமிங்கிறதே நாம் உணர மாட்டோம், உணர முடியாத ஒரு நிலை. பாம்போட ஒருத்தர் வந்தாரு அப்படின்னா அங்கிருந்து உடனேயே ஓடிதான் போவோமே ஒழிய அங்க நின்று அவரை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க மாட்டோம். மான்மழுவோட ஒருத்தர் வந்தாருன்னா கொஞ்சம் பயம் கம்மியா இருக்கும், ஆனா எந்த ஷூட்டிங்லேருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்போம். அப்ப நமக்கு அந்த பக்குவம் இல்லாததுனால பெருமான் நேரடியா வர முடியாது. யாருக்கு எப்படி சொல்லணுமோ அப்படித்தான் சொல்ல வேண்டும். அதான் சொல்லுவாங்க தெரியுமா, ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி யாரை எப்படி வழிக்கு கொண்டு வர வேண்டுமோ பெருமானுக்கு நன்றாக தெரியும். அந்தந்த உயிர் பக்குவங்களுக்கு ஏற்பதான் குருநாதராக பெருமான் நமக்கு குருநாதர்களை அனுப்புகின்றார். அப்ப பெருமானே குருநாதர் வடிவம் தாங்கி வருவதாகத்தான் நமது நம்பிக்கை, அதுதான் உண்மையும் கூட. அதனாலதான் இங்க அந்த மாணாக்கர் குருநாதர்கிட்ட போயிட்டு பெருமானே எனக்கு நீ யார் என்று காட்டு என்று நம்ம குருநாதரின் திருவடிகளுக்கு விண்ணப்பமாக வைக்கின்றார். அதுக்கு குருநாதர் சொல்றாரு, இந்த பாடல்ல வந்து வினா விடை ரெண்டையுமே வச்சு அருள் செய்கிறாரு ஒரே பாடல்லையே. அதுக்கு குருநாதருடைய பதில் பாருங்க. நின்று அருக்கன், அருக்கன்னா சூரியன், நின்று அருக்கன் கண்ணுக்கும் காட்டுமா போலே உனது அறிவின் நன்னி அறிவித்திடுவோம் நாம். அதாவது ஒரு சூரியன் வேறாக நின்று, பொருட்களுக்கெல்லாம் வேறாக நின்று இது இன்னென்ன பொருள் என்பதை நமக்கு எப்படி காட்டி அருள் செய்கின்றதோ, ஒரு சூரியனின் ஒளிக்கதிர்கள் எப்படி நமக்கு அதை காட்டி அருள் செய்கின்றதோ, அதுபோல உனது அறிவில் வேறாக நின்று உனக்கு நான் யார் என்பதை உணர்த்துகின்றேன் அப்படிங்கிற குறிப்பை நமக்கு சொல்லி அருள் செய்கின்றார். அதாவது சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த குறிப்பு அப்படின்னு சொன்னா அது அத்துவிதம் என்று சொல்லப்படுகின்ற ஒன்றாய் உடனாய் வேறாய் என்று சொல்லப்படுகின்ற நிலைப்பாடு. பெருமான் நம்ம கூட எப்படி இருக்கிறாரு அப்படின்னா மூன்று விதமாகவும் இருந்து நமக்கு அருள் செய்கின்றார். ஒன்றாய் உடனாய் வேறாய் மூன்றாகவும் இருக்கின்றார். அதற்கான எடுத்துக்காட்டு பாடல்கள் தான் அடுத்த மூன்று பாடல்கள்ல நாம பார்க்க போறோம். இன்றைய பாடல் வேறாய் என்று சொல்லுவதற்கான சான்று பாடல். எப்படின்னா, பெருமான் நாம் சுகிக்கின்ற அனைத்துமாக செயல்பாட்டோடு நிற்கின்றார். ஏன்னா அப்பந்தான் நாம அதை தொழில்படுத்தினாதான் நாம புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக பெருமான் வேறாய் நிற்கின்றார். நம்ம நம்பி ஆரூரர் சொல்லுவது போல ஊனாய் உயிரானாய் கடலானாய் உலகானாய் அப்படின்னு சொல்லுவார். அதாவது இந்த உடலா நீ நிக்கிற சாமி, உடல் சடம் தானே, ஆனா இந்த சடமா நீ எதுக்கு நிக்கிறேன்னா நான் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதே நேரத்துல என்னை சுத்தி இருக்கின்ற கடலாகவும் மலையாகவும் உலகாகவும் இருப்பவன் நீதான். என்ன பொருள்னா, இந்த உலக நன்மைக்கா நம்ம உய்வடைய வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தை நன்றாக படைத்து அருள் செய்கின்றார் பெருமான். அதுதான் நமக்கு தனுகரண புவனபோகம் என்று சொல்லுவோம். இந்த தனுகரண புவனபோகத்தை எதற்காக கொடுக்கின்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம உணருவதற்காக, பெருமானை உணருவதற்காக கொடுக்கின்றார். அதை நம் அருளாளர்கள் எல்லாருமே பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம நம்பி ஆரூரர் ஒரு படி மேல போய் சொல்லுவாரு, நாக்கும் செவியும் கண்ணும் நீ என்பன் நான். அப்போ கடலா மலையா உலகமாத்தான் இருக்கிறானா பெருமான், எனக்குள்ளேயே இல்லையா அப்படின்னா உனக்கு கண்ணாகவும் மூக்காகவும் நாக்காகவும் செவியாகவும் அவன்தான் இருக்கிறான். அதை நம்பி ஆரூரர் உணர்ந்து பாடுறாரு பாருங்க, நாக்கும் செவியும் கண்ணும் நீ என்பன் நான்னுவாரு. அதே மாதிரி நானேல் உன்னடியே நினைந்தேன் நினைதலுமே ஊனேர் இவ்வுடலம் புகுந்தாய் என் ஒன் சுடரே. நீ புகுந்துட்ட, எப்படி நிக்கிற, வேறாய் நிக்கிற, ஆனா எனக்கு உள்ளதான் வந்து நீ நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாரும் மணியே என்று நம்பி ஆரூரர் சொல்லுவார். என்னுடைய கண்களில் மணி போல, அதாவது இன்னைக்கு நாம டார்லிங்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கண்ணின் மணியாக வேறாக நிற்கின்றான் நம் பெருமான். எதற்காகனா நாம இந்த உலக இன்பங்களையும் துன்பங்களையும் நுகர்ந்து அதனால் வினைக்கட்டில் இருந்து வெளியில் வர வேண்டும் என்பதற்காக. அதே மாதிரி 40வது பதிகத்துல சொல்வாரு, ஊர்வனவாய் நிற்பனவாய் ஊழிகள் தானாய் நிற்கின்றான் பெருமான். இந்த உலகத்துல நீங்க எப்படிப்பட்ட உயிரினங்கள் வேணாலும் பாருங்க, அதாவது டார்வின்ஸ் தியரி ஆஃப் இவல்யூஷன் இருக்கு இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா நீர்ல இருந்து, அதாவது ஒரு செல் அப்படின்னு உருவாகி அது மெதுவா நீர் வாழ்வன, அப்புறம் ரெண்டு நிலத்திலையும் நீரும் வாழ்வன, அப்புறம் நிலத்தில் வாழ்வன என்று அப்படி ஒவ்வொரு நிலையாக உயிர்கள் வந்ததுன்னு சொல்லி நமக்கு சொல்றத டார்வினுடைய கான்செப்ட்ல பார்க்க முடிகின்றது. அதை அப்படியே இங்க பதிவு பண்றாரு பாருங்க, ஊர்வனவும் நிற்பனவும் ஊழிகள் தானாய். ஊர்ந்து வருவது என்பது நீர் வாழ்வன, அது நீருக்கும் நிலத்திற்கும் பொதுவாகவும் அமையலாம். நிற்பன என்று சொல்லப்படுவது நிலம் வாழ்கின்றன.
ஆக அந்த தியரி ஆஃப் இவல்யூஷனை அழகாக கொண்டு வந்து இதையெல்லாம் ஒடுக்கவும் செய்கின்றான் அப்படின்னு. இப்போ ஐஸ் ஏஜ் அப்படின்னு நாம் பார்க்குறோம் இல்லையா, எத்தனையோ யுகங்கள் கடந்து எத்தனையோ ஐஸ் ஏஜ் தாண்டி நாம் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக நாம் உணர்கின்றோம். அதை பதிவு பண்ணுகின்றார் நமக்கு நம்பி ஆரூரர். அதாவது ஊர்வனவும் நிற்பனவும் ஊழிகள் தானாய் இருக்கின்றான் பெருமான் அப்படின்னு. அதே மாதிரி சோதியனும் சுடராக இருக்கின்றான் பெருமான் என்கின்றார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழிசையாய் இசைப்பயனாகவும் நம் பெருமான் இருப்பதை நமக்கு நம்பி ஆரூரர் பதிவு செய்வதை பார்க்க முடிகின்றது. ஆக வேறாய் நின்று நம் உயிருக்கு பக்குவத்தை கொடுப்பதற்காக பெருமான் அருள் செய்வதை ஒவ்வொரு அருளாளரும் நமக்கு பதிவு செய்திருப்பதை பார்க்க முடிகின்றது, உணர முடிகின்றது. பெருமான் நம்மோடையே இருந்தாலும் வேறாக நின்று நமக்கு அறிவு புகட்டி கொண்டிருக்கின்றார். இப்போ ஒன்றாய் உடனாய் என்பதை அடுத்து வரும் பாடல்களில் நாம் சிந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.